Gadgets News seven, நான் உங்கள் விஸ்வா கும்பகோணத்திலிருந்து. இன்றைய தகவல் ஒரு ஏர்னிங் அப்ளிகேஷன், அதாவது ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த வாஃப் அப்படின்னு சொல்கிற இந்த அப்ளிகேஷன் தான். இந்த அப்ளிகேஷனை ஸ்டார்டிங்கில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணோன்னே உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். வா இந்த ப்ரீமியம் பிக்ஸ்னு வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட Facebook வந்து சைனப் சொல்லுவோம். அதாவது மேலே லாகின் வித் Facebook குன்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட நீங்கள் Facebook கில் லாகின் பண்ணியிருக்க ஐடியை வச்சு கண்டினியூன்னு கேட்கும். அதுக்கு முன்னாடி அதுக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா இன்விடேஷன் கோடு கேட்கும். அந்த கீழே நான் கொடுத்துருக்கேன்ல க்ரீன் கலரில் E T three five one three one, இந்த நம்பர் இன்விடேஷன் கோடு போடுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக ஜீரோ புள்ளி முப்பது சென்ட் கிடைக்கும். நான் நேரடியாக போயிட்டு ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணதுனால எனக்கு இருபது சென்ட் தான் கிடைச்சிது. அதே நீங்கள் என்னோட இந்த E T three five one three one அப்படிங்கிற இன்விடேஷன் கோடை போட்டிங்கன்னா போட்டு நீங்கள் க லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜீரோ புள்ளி முப்பது சென்ட் உடனடியாக கிரெடிட் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ரெண்டுக்கும் நம்ம இன்விடேஷன் கொடுக்குறப்ப ஜீரோ புள்ளி முப்பது சென்ட் கிடைக்கும். ஜீரோ புள்ளி முப்பது சென்ட் வந்து இதோ இருக்குது பாருங்கள், இன்வெர்ட் கோடுன்னு இருக்குல்ல, இதில் போயிட்டு நம்ம இன்வெர்ட் பண்ணணும். ஓகே, ஜஸ்ட் இந்த இன்வெர்ட் கோடை வந்து நீங்கள் காப்பி பண்ணிங்க. காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா Facebook வழியாவோ மெசேஞ்சர்லையோ டெக்ஸ்ட்லேயோ இமெயிலையோ ஷேர்லையோ நீங்கள் கொடுத்து ஷேர் பண்ணிக்க முடியும். ஒவ்வொரு ஷேருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோ புள்ளி முப்பது சென்ட் கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் பிக்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய அப்ளிகேஷன் இருக்கும். இதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணுறப்ப இதில் காட்டியிருக்கிற சென்ஸ் வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகும். இதே மாதிரி அப்ளிகேஷனை ஒவ்வொரு அப்ளிகேஷனும் இன்ஸ்டால் பண்ணுறப்பையும் உங்களுக்கு வந்து அதுக்கான சென்ஸ் வந்து உடனே கிரெடிட் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செக் your attention இருக்குல்ல, இதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு நாளும் இதில் போயிட்டு இந்த அட்டென்ஷன் கிளிக் பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து இருபது சென்ட் வந்து ஈஸியாக கிரெடிட் ஆகும். இதில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் எல்லாம் வந்து ரிவார்டு ஹிஸ்ட்ரியில் போனீங்கன்னா உங்களுக்கு எப்படியெல்லாம் ரிவார்டு கிடச்சிதுங்கிறதுக்கான எல்லாமே வரும். அதே மாதிரி பே அவுட்டும் நீங்கள் கொடுத்துக்கலாம், ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், பே அவுட்டு கொடுத்துக்க முடியும். பேபால் அக்கௌண்ட்லேயோ நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேயோ ஏதோ போயிட்டு இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு பார்த்தீங்கன்னா இதோ இருக்குல்ல, பத்து டாலர் வந்ததுக்கப்புறம் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அமேசானில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த இதில் வந்து உங்களோட Facebook வழியாக லாகின் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட இன்விடேஷன் கோடு வந்து இதிலே இருக்கும். இன்வெர்ட் ஃப்ரெண்ட்ஸில் போயிட்டு நீங்கள் Facebook வழியாக மெசேஞ்சர் வழியாவோ ஷேர் பண்ணி ஈஸியாக வந்து உங்களை அக்சஸ் பண்ணிக்கலாம். இதுக்கான டைரக்ட் லிங்க் நம்ம லைக் பேஜ்லேயே கொடுத்துருக்கேன். நீங்கள் ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி போயிட்டு ஓப்பன் பண்ணுறப்ப இந்த invitation code E T three five one three ஒன்ங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக ஜீரோ புள்ளி முப்பது சென்ட் கிரெடிட் ஆகும். பாருங்கள். அப்படி இல்லை நேரடியாக ப்ளே ஸ்டோரில் போயிட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்காது, அதை தான் சொல்ல வரேன். பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான அப்ளிகேஷன். உங்கள் நண்பர்களுக்கும் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். மற்றது நல்ல தகவலோடு உங்களை மீண்டும் கேட்ஜெட் நியூஸ் செவன் Facebook பேஜில் வந்து சந்திக்கிறேன். Good luck.